கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உண்மையை ஊக்குவிக்க பழகு. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு. சாலைகளை உருவாக்கும் ஒரு நிறுவனத்தின் மேலாளராக இருந்தவர் ஸ்டான் என்ற ஒரு சிறு பையனின் தந்தை. ஸ்டானுக்கு அப்பொழுது வயது பத்து இருக்கும். அவன் தன் தந்தையுடன் கடைக்கு சென்றிருந்தான். சாலை போடுவதற்காக கற்கள் குவிக்கப்பட்டிருந்தன. ஸ்டான் நன்றாக கிரிக்கெட் விளையாடுவான். அவனது அப்பா கடைக்குள் சென்றபோது அவன் அந்த கற்களை கிரிக்கெட் பந்து போல் வீசி எறிந்தான். ஒரு கல் அவர்களது கடையின் ஒரு கண்ணாடியில் பட்டு அது உடைந்து விட்டது. அந்த பகுதியில் வெளியாட்கள் இல்லை. வழக்கமாக அந்த வழியாக அநேக பள்ளி சிறுவர்கள் செல்வார்கள். ஆகவே அந்த சிறுவர்கள்தான் கற்களை விட்டெறிந்தார்கள் என்று தன் தந்தையிடம் கூறிவிடலாம் என்று ஸ்டான் முதலில் எண்ணினான். ஆனால் அவனுக்கோ பொய் சொல்வதற்கு மனதே இல்லை. அவனது தந்தை திரும்பி வரும்போது ஸ்டானின் கண்களில் கண்ணீர். அழுது கொண்டே அவர் தந்தையின் அருகில் நின்றான். தனக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என தெரிந்த போதும் அவன் நடந்ததை அப்படியே கூறினான். ஸ்டான் அந்த தவறை மற்றவர்கள் மீது சுமத்தியிருக்கலாம். ஆனால் அவன் அப்பாவிடம் உண்மையை கூறினான். அவன் அப்பா அவனிடம், மகனே அழாதே, இது தற்செயலாக நடந்த சம்பவம் என்று சொல்லி அவனை ஆறுதல் படுத்தினார். இதை கேட்ட மகனுக்கு மிகுந்த ஆச்சரியம். ஸ்டான் உண்மையை ஒப்புக்கொண்டதால் அவனுக்கும் மிகுந்த சமாதானமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. அவன் அப்பா அந்த கண்ணாடிக்குரிய செலவை அவர் ஏற்க வேண்டியதாக இருந்தது. ஆகவே வழக்கமாக தனது மகனுக்கு பத்து ரூபாய் செலவுக்கு கொடுப்பாராம். ஆனால் அந்த கண்ணாடிக்குரிய காசு அடைப்படும் மட்டும் அந்த மகனுக்கு ஐந்து ரூபாய் மட்டுமே கொடுப்பார், அந்த கண்ணாடி விலை முடியும் வரைக்கும். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகள் தவறு செய்யும்போது தண்டனை அளித்து அவர்களை அடிப்பதை விட, அவர்களை குறை கூறுவதை விட, அவர்கள் உண்மையை கூறும்போது அவர்களை பாராட்டி அவர்களை ஆறுதல் படுத்தி அவர்கள் மனதிற்கு ஏற்றபடி பரிசளிப்பதே சிறந்தது. அவர்கள் இன்னும் உண்மை பேசுவதற்கு அது ஏதுவாக அமையும். கடவுள் நம்மை கிருபையாக நடத்துகிறார். நாமும் நம் பிள்ளைகளிடம் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்.
அப்பொழுதுதான் அவர்கள் வாழ்வை ஒழுக்கம் தவறாமல் நல்வழிப்படுத்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். வேதவசனமும் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று பழமொழி சொல்வர். ஆகவே சிறு வயதிலே உண்மை பேசுவதை ஊக்குவிப்போம், அவர்களை தைரியப்படுத்துவோம். அப்பொழுது இறுதி வரை அவர்கள் அதை விட்டு வழி விலகாதிருப்பார்கள். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். உண்மையாய் இருப்பதே கர்த்தருக்கு பிரியம், செம்மையாய் நடக்கிறவர்களுடைய வழியோ கர்த்தருக்கு பிரியம் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் உண்மை வழியில் நடத்துவதற்கு சிறு வயதிலே நாங்கள் அதை கற்றுக் கொடுக்கும் கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும். உண்மை பேசுவதினால் நன்மை கிட்டும் என்பதை சிறு வயதிலிருந்தே சொல்லிக் கொடுத்து அவர்களை பாராட்டி பழகுவதற்கு எங்களுக்கு உதவி செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.